ஒரு நடிகை இப்படி செய்யலாமா? படமே இல்லை அதுக்காக இப்படியா? ஒற்றை வீடியோவால் ரித்திகா சிங்கிற்கு வந்த வினை. தமிழில் கடந்த 2016ஆம் ஆண்டில் இறுதிச்சுற்று என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அதன் பிறகு ஆண்டவன் கட்டளை, ராகவா லாரன்ஸ் உடன் இணைந்து காஞ்சனா, அசோக் செல்வனுடன் இணைந்து ஓமை கடவுளே என்ற திரைப்படத்தில் ஹீரோயின் ரோலில் நடித்து வந்தவர்தான் ரித்திகா சிங். நடிப்பு திரைப்படங்களில் இறுதிச்சுற்று மற்றும் ஓமை கடவுளே போன்ற திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படமாக வெற்றி பெற்று அவருடைய பெயர் ரசிகர்கள் மனதில் பதிந்தது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து வேட்டையன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் இந்த 2024ஆம் ஆண்டில் ஓரளவுக்கு வரவேற்பை பெற்று வந்தது. மற்றபடி இவர் நடித்த திரைப்படங்கள் பெருமளவில் ஹிட் கொடுக்கவில்லை. ஹீரோயினாக பல திரைப்படங்களில் நடித்து வந்தாலும் கூட பாக்ஸிங் போன்ற தற்காப்பு கலையில் என்னுடைய ஈடுபாடு எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருந்தது. இவர் நடித்த ஆண்டவன் கட்டளை மற்றும் காஞ்சனா போன்ற திரைப்படங்கள் இவருக்கு பெருமளவில் வரவேற்பு கிடைக்காமல் ஃபிளாப் ஆகியது. இதனால் தொடர்ச்சியாக வேறு எந்த திரைப்படங்களிலும் இவருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்து வந்தார். சமீபத்தில் தனது முழங்காலில் காயம் ஏற்பட்டிருந்த பொழுது தன்னுடைய உடற்தகுதி பயணத்தை குறித்த வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் முழங்கால் வலியை எப்படி சமாளித்து வாழ்க்கையில் ஏற்படும் பெரிய மாற்றம் குறித்து பேசியிருந்தார். என்னதான் முழங்கால் காயம் இருந்தாலும் கூட அதிகமாக கூடியிருக்கும் தன்னுடைய எடையை எப்படியாவது குறைத்தாக வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்து உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு முன்பு இருந்த உடல்நிலைக்கு திரும்புவது போன்ற வீடியோவை பதிவிட்டு சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். உடற்பயிற்சியை தொடங்குவதற்கு முன்பாக 72 கிலோ எடைதான் இருந்ததாகவும் அதிகப்படியான உடல் எடையால் தன்னுடைய தசை சரியாக இல்லை என்றும் எப்படியாவது உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று முடிவு செய்து தொடர்ந்து உடற்பயிற்சி செய்து வந்து அதனால் தன்னுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றங்களையும் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். கடந்த 3 மாதங்களில் மறக்க முடியாத அளவிற்கு இதற்கு முன்பு இல்லாத அளவில் தன்னுடைய எடை கூடிவிட்டதாகவும் முழங்காலில் காயம் பெற்றிருந்தால் அசையவே முடியாமல் இருந்ததால் தான் எடை கூடிவிட்டதாகவும் பிப்ரவரியில் இருந்து உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்ததாக தனது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். என்னை தொடர்ந்து தன்னைத்தானே கண்ணாடியில் பார்த்து கொண்டது போதும், இதுவரை நீங்கள் பார்த்ததை விட மிகவும் அழகாக இருக்க வேண்டிய நேரம் இது என கூறிக்கொண்டதாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தனக்கு உணவுக்கு இடையில் ஏற்பட்டிருந்த உறவுதான் இப்படி எடை அதிகமாக ஆகுவதற்கு காரணமாக இருந்திருக்கும் என்று தெரிவித்திருந்தார். எப்போதுமே இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் ரித்திகா சிங் திடீரென எடை கூடிய வீடியோவை பதிவிட்டு அதிலிருந்து உடற்பயிற்சி மேற்கொண்டு உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கும் வீடியோவை பதிவிட்டிருப்பது அனைவருக்கும் ஷாக் ஆகக்கூடிய ஒன்றாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து வேறு எந்த பட வாய்ப்பும் கிடைக்காததால் வேலையே இல்லாமல் இவ்வளவு வெயிட் ஏறி இருக்கும் என்று பலரும் நெகட்டிவ் கமெண்ட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர் போட்ட வீடியோ அவருக்கே ஆப்பு வைப்பது போல மாறியுள்ளது.